மாநகரம் எனக்கு அருகருக்கும் அழகர் மலை.
ஆனா தள்ள குலம் எல்லை வெட்டி, தள்ளர் குலம் எல்லை வெட்டி கருப்பசாமி ஆடி வரும் வேலையடா.
ஏய் அந்த தள்ளகுள்ள எல்லை விட்டு தள்ளகுள்ள எல்லை விட்டு கருப்பே ஆடி வரும் நேரமாடா.
ஆனா என் வெள்ளை குதிரை ஏறி, என் வெள்ளை குதிரை ஏறி, வெள்ளை குதிரை ஏறி நான் வீச்சருவாம் கைபிடித்தி.
கருப்பு ஏய் அங்கே வெள்ளை குதிரை ஏறி வெள்ளை குதிரை ஏறி கருப்பா வீச்சருவா கைவிடிச்சு.
அடைய கச்சே வரிஞ்சு கட்டி, ஏ கச்சே வரிஞ்சு கட்டி, கச்சை வரிஞ்சு கட்டி இந்த கருப்பசாமி கருங்கச்சே சுகவிட்டி.
ஏய் ஐயா கச்சை வரிஞ்சு கட்டி கச்சை வரிஞ்சு கட்டி கருப்பசாமி கருங்கச்சை சுங்க விட்டு.
ஆனா ஆளிலையும் அழகனாடா, நான் ஆளிலையும் அழகனாடா, நான் வரச்ச மீசே காரணாடா.
ஆமா அட ஆனலையும் அழகனடா ஆனலையும் அழகனடா கருப்பா உனக்கு அரும்பு மீசே காரணடா.
ஆனா குட்டிலைக்கு கொல்லுமலை, குட்டிலைக்கு கொல்லுமலை, என் தம்பிக்கு கூட இருக்கும் மதுரி.
ஏய் கருப்பா அங்கே குட்டி மேயும் கொல்லிமலை கருப்பா உனக்கு குட்டி மேயும் கொல்லிமலை நீ கூட இருக்கும் மாந்தூரு.
ஹலோ, இந்த கருப்பால பட்டவர் கச்ச பறிச்சு கட்டு வந்தாலும் அந்த மதுரை மாநகர் தள்ளட்டி தமக்கடி மைதானத்தை வெட்டி, அந்த மதுரை உத்தக்குடி பாண்டை பாத தட்டி எப்படி வருவார்?
எப்படி ஏய் எப்படி ஏய்
ஏய் எப்படி கோட்டை நல்ல திருமதிலா கருப்பா திருமதிலா கருப்பா திருமதிலா கொள்ளுதிருக்கு அண்டகமாகலகி பதகமாடே சூர்யா
கொட்ட நல்ல திருமதிலா கருப்பன் திருமதிலா கருப்பன் திருமதிலா ஒளிவிருக்கும் மண்டகமா கருப்பே மண்டபம்மா.
கோட்டை நல்ல
ஏய்
திருமதிலா கருப்பா திருமதிலா கருப்பா திருமதிலா பொழுதிருக்கு அண்டகமாகலகி பதகமாடே
கொட்ட நல்ல திருமதிலா கருப்பே திருமதிலா உனக்கு திருமதிலா கொளிவிருக்கும் மண்டகமா கருப்பே மண்டபம்மா.
சாத்தே நல்ல சதிராடு கருப்பா சதிராடு கருப்பா சதிராடி சலக்கா சத்தே ஓசேயுடு இலகி ஓசேயுடு.
ஏய் சாட்ட நல்ல சதிராடு கருப்பே சதிராடு உனக்கு ஆடும் சலங்க சத்தம் ஓசையிடும் உனக்கு ஓசையிடும்.
ஏய் பெண்ணே
ஏய் ஆ ஏய் அம்மா
குதிரை ஏறி கருப்பா குதிரை ஏறி கருப்பா குதிரை ஏறி நீ சேருவான் கைவிடுத்தி நான் கைவிடுத்தி.
வெள்ள நல்ல குதிரை ஏறி கருப்பா குதிரை ஏறி கருப்பா குதிரை ஏறி வீச்சருவா கைபிடிச்சு கருப்பா கைபிடிச்சு.
ஏய் நடை குலுங்கும் கருப்பா நடை குலுங்கும் கருப்பா நடை குலுங்கி நாகமணி ஓசையுடு எனக்கு ஓசையிடாம்.
ஏய் ஏ நட நடல நட கொள்ளுங்க கருப்பா நட கொள்ளுங்க உனக்கு நட கொள்ளுங்க நாகமணி ஓசையிடும் கருப்பா ஓசையிடும்.
என்ன ஒரு ஆச்சரியம், என்ன ஒரு ஆச்சரியம்! கட்ட கரகவசில்லி அழகுமலை காடுபட்டி பதினெட்டாம் மணி பெரிய கருப்பட வட்டம் வரக்கூடிய நேரமானது. வாராரி கிட்டி முழங்கே கற்பனைக்கு வாழ்வீச்சு மினு மினுங்கே.
வானமொரு இடி முழங்க கருப்பசாமி வாழ்வீச்சு தனி மிளங்க.
ஆடா வாராரு கிட்டி முழங்கே கற்பனைக்கு வாழ்வீச்சு மினு மினுங்கே.
அங்கே வாராரு இடி முழங்க கருப்பசாமி வாழ்வீச்சு மினு மினுங்க.
அட அரக்கு புடிச்சருவா அமராடு விச்சருவா
ஏ அரக்கு புடி அருவா நல்லாடு வீச்சருவா.
அரக்கு புடிச்சருவா அமராடு விச்சருவா
ஏ அழகு புடி அருவா நல்லாடு வீச்சருவா.
அட இரும்பு புடிச்சருவா எடுத்தாடு விச்சருவா.
ஏ உரும்பு புடி அருவா நல்லாடு வீச்சருவா.
அட வாராட்டா கருப்பசாமி வார தாராட்டா கருப்பசாமி.
அங்கே வாராரா கருப்பசாமி வர தாராரா கருப்பசாமி
டேய் அட வாராட்டா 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 கருப்பசாமி வார தாராட்டா கருப்பசாமி.
வாராரா கருப்பசாமி வர தாராரா கருப்பசாமி.
அட ஆளு எரு விச்சருவா அசையாத முடியருவா
அழுயர விச்சருவா
ஆளு எரு விச்சருவா அசையாத முடியருவா.
அழுயர விச்சருவா அழகான புடியருவா.
அடா குட்டிலையும் கருப்பே குட்டிலையும் கொல்லி மலை அடா கூட்டருக்கும் மாதுரி. ஏய்
அங்கே குட்டி மணி கொல்லி மலை அங்க கூட இருக்கும் ஓமாந்தூரு.
எப்படி எப்படி அடா கொல்லிமலை கூட்டருக்கு ஓமாதுரி.
குட்டிமேயும் கொல்லிமலை கூட இருக்கும் ஓமாத்தூரு.
அடா குட்டி வைக்க கொல்லிமலை அடா கூட்டருக்கு ஓமாதுரி.
ஏய் அங்கே குட்டிமேயும் கொல்லிமலை கருப்பா கூட இருக்கும் ஓமாந்தூரு.
அட அரக்கு புட்டி எருவா மராட்டு விச்சருவா.
அரக்கு பொடி அருவா நல்லாடு விசருவா.
அரக்கு புட்டி எருவா மரோடு விச்சருவா.
ஏ அரக்கு பொடி அருவா நல்லாடு விசருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கல பூதல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கலம்பு சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கல பூதல்லாடமா.
உனக்கு எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கலம்பு சல்லாடமா.
யாரா தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்தி பூதல்லாடமா.
ஏ தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்தி பூவு சல்லடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு ஆனா துத்தி பூ சல்லாடமா. டே
ஏ தூக்கி வைக்கும் கால்களுக்கு உனக்கு துத்தி பூவு சல்லடமா. ஏ ஏய் ஆஹா ஏய்
மலையால தேசப்பட்டு வாரடா கருப்பசாமி.
ஏ மலையா மலையா விட்டு வாரங்க கருப்பசாமி.
அட மலையால என்னை வெட்டி வரடா கருப்பசாமி.
மலையாள எல்லாம் விட்டு வாரங்க கருப்பசாமி.
அட மலையால என்னை வெட்டி வரடா கருப்பசாமி.
ஏ மலையாள எல்லாம் விட்டு வாரங்க கருப்பசாமி. ஏய் ஏய்
எப்படி இது மட்டும் கிடையாது. கட்ட கரகம் சொல்லி கருப்பண மட்டும் வந்தாலும் எப்படி வருவாள்? எப்படி வருவான் தெரியுமாடா? எப்படிடா? அங்கே கிட்டி முழங்குதி கருப்பசாமி தங்க கலசமுங்குதி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது.
அட அங்கே கிட்டி முழங்குதி கருப்பசாமி தங்க கலசமுங்குதி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது.
அட கொட்டை மல்லை கொட்டாப்பட்டி கோட கொட்டை மேலாப்பட்டி
குண்ட மேல கொண்ட போட்டு குண கொண்டே மேல போட்டு
கொண்ட மல்லை கொட்டாப்பட்டி ரொபட்டு கொட்டை மேலாப்பட்டி.
குண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
ஆனா கொட்டிய பட்டை யாரு என்று வாரானே கருப்பசாமி.
கொடிய வெட்டை யாடி அங்கே வாரங்கே கருப்பசாமி.
கொட்டிய பேட்டை யாரு என்று வாரானே கருப்பசாமி.
கொடிய வெட்டை யாடி அங்கே வாரங்கே கருப்பசாமி.
வாராட்டா கருப்பசாமி வாரா தாராட்டா சாமி.
அங்கே வாராராங்க கருப்பசாமி, வர தாராராங்க கருப்பசாமி.
அது மட்டும் கிடையாது, அழகுமலை காடுபட்டு பதினெட்டு மணி பெருகற்பன் வந்தாலும் அடா குட்டி ரத்தம் குடிப்பப்பட்டா கொலைக்கார கருப்பசாமி,
குட்டி ரத்தம் குடிப்பவனா குலகார கருப்பசாமி,
குட்டி ரத்தம் குடிப்பப்பட்டா கொலைக்கார கருப்பசாமி,
குட்டி ரத்தம் குடிப்பவனா குலகார கருப்பசாமி,
அடா பச்சை ரத்தம் குடிப்பப்பட்டா பலிக்கார கருப்பசாமி,
ஏ பச்ச ரத்தம் குடிப்பவனா பலிகார கருப்பசாமி,
பச்சை ரத்தம் குடிப்பப்பட்டா டேய் பலிக்கார கருப்பசாமி.
ஐயா பச்ச ரத்தம் குடிப்பவனா இவன் பலிகார கருப்பசாமி.
எப்படி ஆ குட்டி ரத்த பச்சை ரத்தத்தை குடித்தாலும் இந்த கருப்பன் வெள்ளை குதிரையில் வீச்சராக விடுத்த கச்சை பறிச்சு வரக்கூடிய நேரத்தில் தம்பி சேனகருப்பா,
இருக்கேன் இருக்கேன் உள்ள இருக்கேன் சாமி.
தம்பி சின்னகருப்பன் எங்கே வரக்கூடிய நேரத்தில் தம்பி குரல் கூப்பிட்டது. புதுக்கோட்டையில் நார்த்தமிழ் தமிழிலே ஆளுருட்டி மலை பக்கத்தில் சேனகருப்பன்.
ஆனூருட்டி
ஆ டேய் வாடா.
ஆடா எத்தனை வாட்டி சொல்றது சாமி, வராது சாமி. சும்மா யாயா நீ சாமி இருக்கிற பயப்படுறா சாமி. நீயே சொல்லு சாமி. வாங்க மனுஷன் பொறுமையா சொல்லு, இழுத்து சொல்லு.
தம்பி அழைக்கிறதுக்கு முன்பதாகி அந்த மதுரை மாநகரத்தை விட்டு சிம்மக்கல் மீது விட்டு சிங்கார நடந்தது கருப்பாய் உரணி விட்டு எனக்கு முன்பதற்கு கோடி மதுரை பாண்டிமுனி அண்ணவன் எங்கே? எனக்கு முன்னில் இருக்கக்கூடிய மதுரை பாண்டிமுனி அவன் பருகை பக்கத்திற்கு கூடிய சமயகருப்பான். சமயகற்பனப்பட்டவருக்கு ஆடு மாடு கொலைச்சவன் எருமைக்கடா என்று கொடுப்பார்கள். அந்த மதுரை முத்தங்காத்த பாண்டிக்கு நெட்டுக்கு நிலமாலை எலுமிச்சங்கனை சுருட்டு கொடுப்பார்கள். டேய் அந்த மதுரை பாண்டிமுனி இந்த இடத்துல இருக்கணும். இந்த இடத்துல இருக்கணும். அந்த பாண்டிமுனி அப்பட்ட உத்தரவு கொடுத்து என் எல்லைக்கு கட்டுப்பட்டு எனக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவன் என்றால் எந்த மூலம் எடுக்கிறதா சரி பாண்டி துள்ளி குதிச்சு ஓடிவா, ஆடி வா, ஓடி வா என்று சொல்லி அழைக்க நேரத்தில் யாரும் நித்திரை செய்யக்கூடாது. கொஞ்ச நேரம் எல்லாத்தையும் தட்டி எழுப்பிடுங்க. சாமி அழைக்க போறேன். சாமி அழைக்கும் பொழுது சிறு குழந்தை முதற்காரியம் தூங்கக்கூடாது. நம்ம ஊருக்கு நம்ம சொல்ல வேண்டிய வேலை இல்லை. ஏன்னா இந்த இடத்துல தெய்வ கடாட்சம் உண்டு. அந்த தெய்வத்தை வருந்தி அழைக்கும் பொழுது யாரும் சிறிய குழந்தை முதற்காரியம் தூங்கக்கூடாது. எழுப்பு எழுப்பு அப்படியா, எழுப்புமா அப்படியா, எழுப்புடு அப்படியா எல்லாத்தையும். எந்திரி எந்திரி எந்திரி, முளைக்கா கட்டாத, முளைக்கா கட்டாத, எல்லாத்தையும் எழுப்புடியா. கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் மட்டும். முடிய போகுது நாடகம், முடிய போகுது. எல்லாத்தையும் எழுப்பிடு. எந்திரி சாமி, எந்திரி இப்படியா. அதிகாரம் போட்டு நிற்கும் பொழுது தாயாபட்டமானாலும் அந்த கருப்பணசாமியை நினைத்தால் உங்களை பிடித்த பீடபடி எல்லாம் விட்டு விலகிவிடும். அதனால யாரும் அலட்சியப்படுத்தக்கூடாது. இந்த இடத்துல எப்போதும் பார்க்குற நாடகம் தானே அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. தெய்வம் பக்கத்துறைக்கு வரணும், நம்ம குடியை காக்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்களும் எதிர்த்து நிற்கலாம், உட்காரலாம். தெய்வமே எனக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறவங்களாம் படுத்துக்குங்க. என்னோட குடியை காக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், வருமானம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் எந்திரிச்சு உட்கார். யார் யாரு கீழே படுத்து கொண்டு நீங்களாம் வேடிக்கை பார்த்துருக்கிறீங்களோ அவங்க விழுந்த தோஷம். படுத்து கிடக்கிறவங்கள தோஷம் கிடையாது. தெய்வத்தை வருந்தி அழைக்கும் பொழுது யாரும் தூங்கக்கூடாது. எழுப்புவா, எழுப்ப முடியா, எல்லாத்தையும் எழுப்ப முடியா, எழுப்பிட முடியா. காசு போனால் நிறையா வச்சிருக்கோம் படுத்துக்க. காசு போனால் நிறையா இல்லை என்கிட்ட, தெய்வம் தான் முக்கியம்னு சொல்லி நினைக்கிறவங்களும் எதிர்த்து உட்காரு. பக்கத்தில் படுத்துறவங்க எழுப்பிட முடியா. இந்த இடத்துல மதுரை மாநகரத்தில் வாழக்கூடிய மதுரை பாண்டிமணி ஐயா இருக்கிறாருன்னு பார்க்கணும். ஏன்னா நம்ம பக்கத்துல தான் இருக்குது மதுரை பாண்டி கோவில். அந்த கோவில் ஆலயத்தில் கூடிய மதுரை பாண்டி அழைக்கிற இந்த கூட்டத்தில் யாரா இருந்தாலும் சரி, ஆண் மகனாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, துள்ளி குதிச்சு ஓடி வந்து என்னுடைய எல்லையில் இதான் அடையாளம் சொல்லி காட்டணும். உன்னை நான் வருந்தி அழைக்காத நாள் இல்லை. எந்த எல்லைக்கு சென்றாலும் உன்னை வருந்தி அழைக்காத நாள் இல்லை. பாண்டிமணி ஐயா துள்ளி குதிச்சு ஓடி வா, ஆடி வா, ஓடி வா. எல்லாம் கை தட்டுப்படியா, எல்லாம் ஜோரா கை தட்டுப்படியா, சேர்ந்து அப்படி தட்டுப்படி, சேர்ந்து அப்படி தட்டு. குலவை போடலாம். தெய்வத்துக்கு உயர்ந்த குலவச்சத்தம் கும்மிச்சத்தம். யாரும் வெக்கப்படக்கூடாது. மனிதருக்கு வெக்கப்பட்டாலும் தெய்வத்துக்கு யாரும் வெக்கப்படக்கூடாது. சேர்ந்து அப்படி தட்டு தட்டு தட்டு, வேகம் பத்தாது. சந்திரா டேய் ஓடிவாயா பாண்டிமணி, ஓடிவாயா, கொஞ்சம் எந்திரி. அழகரு அழகர் கவுந்துட்டார்ப்பா. எனக்கு மதுரை மாநகரம், மதுரை மாநகரம் பாண்டியா மதுரை மாநகரம், மதுரை மாநகரம் பாண்டிமுனுக்கு உனக்கு மாருளையும் தலகுலாம்.
ஐயா மதுரை மாநகரம், மதுரை மாநகரம்
தெய்வத்தை மனசை நினைக்கணும், அப்பதான் தெய்வம் ஓடி வர்ற. மதுரை பாண்டி
பாண்டியா உனக்கு மானடையும் தல்லகுலம்.
ஆனா என் தள்ள குல எல்லை விட்டு, தள்ளர் குல எல்லை விட்டு பொல்லாத பாண்டி நீ எந்திரிக்கே வேணும் ஐயா.
ஏய் ஐயா தல்லாகுல எல்லை விட்டு, தல்லாகுல எல்லை விட்டு நீ ஓட்டி வைக்க வரும் ஐயா.
ஓடிவா ஓடிவா பாண்டி. ஆனா சுருட்டு மணக்குதடா
ஏ பாண்டி,
உனக்கு, சுருட்டு மணக்குதையா, சுருட்டி மணக்குதையா.
பாண்டியா,
இந்த துறமகனே நான் அழைக்கேன்.
ஆனா உனக்கு சுருட்டு மணக்குதையா, சுருட்டு மணக்குதையா பாண்டியா துறை மகனே நான் அழைக்கு.
ஒரு பாண்டிமுனி ஐயா. ஆனா நெத்திக்கு நிலமலடா
ஏய்
உனக்கு, நெத்திக்கு நிலமலையாம், நெத்திக்கு நிலமலையாம் உனக்கு நேர ஒரு முப்புசையாம்.
நெட்டுக்கு நிலமலையா, நெற்றுக்கு நிலமலையா பாண்டியா உனக்கு நேரமையா முப்புசையா.
ஓடிவா ஓடிவா ஓடிவா. ஓ சிம்ம சிரிப்புக்கே,
ஏய்
ஓ சிம்ம சிரிப்புக்கும் சிம்ம சிரிப்புக்கும் நீ சிங்காரே நட நடந்தி.
ஐயா சிம்ம சிரிப்புக்கும் சிம்ம சிரிப்புக்கும் பாண்டியா உனக்கு சிங்கார நட நடந்து.
அட ஆளுலையும் அழக மனடா, ஆளுலையும் அழக நடாம் நீ அரபி மீசே பாட்டி முனி காரணடாம்.
ஐயா ஐயா அனலையும் அழகனையா, அனிலையும் அழகனையா பாண்டியா உனக்கு அருமை மீசே காரணையா.
நான் வருதி இழக்கிறனே
பாண்டி
பாண்டிமுனி, வருந்தி இழக்கிறனே, வருந்தி இழக்கிறனே, நீ வல்லவனே எந்திரிடா.
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா பாண்டி. ஐயா வருந்தி அழைக்கிறேனே பாண்டியா, வருந்தி அழைக்கிறேனே ஏ வல்லவனே எழுந்து வாயா.
எல்லாம் ஜோரா கைத்தட்டு, ஜோரா கைத்தட்டு. இந்த இடத்துல மூல முடுக்கள், எந்த மூல முடுக்களை படுத்த கிடந்தாலும் சரி, மதுரை பாண்டிமுனி ஐயா துள்ளு குதிச்சு ஓடி வந்து எனக்கு எல்லையில இந்த இடத்துல காட்டணும். நீ இருக்கிற மதுரை மாநகரத்துல நீ இருப்பது உண்மைனா பாண்டிமுனி இந்த கூட்டத்தில் இருக்கிறே இல்லையா? ஓடிவா ஆடிவா. அட நெத்தி கீதம் பாண்டியா நிலமலையாம் நிலமலையாம்.
நிலமலையா ஏ நிலமலையா
அட நேர பொறி சண்டாலாம் பூசையாம் பூசையாம்.
நெற்றிக்குத்தான் வண்டியா நிலமலையா ஏ நிலமலையா நேரம் ஐயா உனக்கு முப்பூசையா.
நிலமலையாம் நிலமலையாம்.
ஆனால் நெத்திக்குதான்
பாண்டி
நெத்திக்குத்தான் பாண்டியான் இல்லாமலையாம் ஏன் இல்லாமலையாம்.
ஏய் நிலமலையா, ஏய் நிலமலையா,
அதான் நேர பொறி சந்தானம் பூசையாம் பூசையாம்
அட நெற்றிக்குத்தான் நெற்றிக்குத்தான் நிலமலையா, ஏ நிலமலையா, ஏறமையா உனக்கு முப்பு செய்யா
நிலமலையாம் நிலமலையாம். தேய் சுருட்டு நல்லே சந்தான மனக்குதையாம் தேன் மனக்குதையாம்.
மணக்குதையா, ஏ மணக்குதையா,
அடா துறைமகனே சந்தான நானே லக்கே எந்திரி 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 ஓடியா ஓடியா எந்திரி ஆ எந்திரி ஏய்
வண்டியா சுருட்டு நல்லே வண்டியா மணக்குதையா, மணக்குதையா, ஏ துறைமகனே வண்டியா நாளைக்கு.
அடா வட்ட நல்லே பாண்டியா வட்ட நல்லே சந்தான பொட்டி வச்சி ஏய் பொட்டி வச்சி அடா பதிவலகே சந்தான நானே லக்கே நலக்கே ஓடியா ஓடியா எந்திரி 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 ஆ
ஏய் ஏய் ஏ பொட்டு வண்டி, ஏய் பொட்டு வண்டி, அட வட்ட நல்லே வண்டியா பொட்டு வண்டி, அட வடி வலகி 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 வர நக்கி
அடா பெல்லே நல்லே சந்தான குதிரை ஏறி ஏய் குதிரை ஏறி அடா விச்சருவா பாண்டியா கை விடுதி கை விடுதி
குதிரை ஏறி, ஏ குதிரை ஏறி, நல்ல அடடா வெள்ள நல்ல வண்டியா குதிரை ஏறி, ஏ குதிரை ஏறி, வீச்சருவா வண்டியா கை பிடித்து
குதிரை ஏறி குதிரை ஏறி தாய் கச்சா நல்லே பாண்டியா வரைஞ்சு கட்டி டேய் வரைஞ்சு கட்டி அடா கர்ரி கட்டி சண்டால துங்க விட்டி துங்க விட்டி
கட்டி, ஏ வரைஞ்சு கட்டி, ஐயா கச்சா நல்ல வண்டியா வரைஞ்சு கட்டி, ஏ வரைஞ்சு கட்டி, ஏ எரி கச்சை வண்டியா சுங்கமிட்டு
வரைஞ்சு கட்டி வரைஞ்சு கட்டி. அது மட்டுமா, இந்த பாண்டி நடந்தா எப்படி இருக்கு தெரியுமா? ஆ கீழே விழக்கூடாது.
எந்திரி பாண்டி,
அதால் நடந்தால் அல்லே பாண்டியா நடை குலுங்கும் நடை குலுங்கும்.
ஏய் நட கொள்ளுங்கும் நட கொள்ளுங்கும்,
அதால் நாகமணி உனக்கு ஓசையிடு ஓசையிடும்
ஐயா நடந்தா நல்ல வண்டியா நட கொள்ளுங்கோ, ஏய் நட கொள்ளுங்கோ, ஏ நாகமணி நாகமணி ஓசையிடும்,
நடை குலுங்கும் நடை குலுங்கும். இருந்தா நல்லே பாண்டியா இடை குலுங்கும் ஏ இடை குலுங்கும்.
ஏ இட கொள்ளுங்கோ, ஏ இட கொள்ளுங்கோ,
அதான் இருபுறமி எனக்கு ஓசையிடு ஓசையிடு.
இருந்தா நல்ல வண்டியா இட கொள்ளுங்கோ, ஐயா இருபுறமும் வண்டியா ஓசையிடும்.
ஏ அப்படி அது மட்டுமா, புதுக்கோட்டை எல்லா எட்டா பொண்ண மரபது ரோட்டு வழி புதுக்கோட்டை எல்லா எட்டா பொண்ண மரபது ரோட்டு வழி எந்த ஒரு தேசமாடா பாண்டியா அடிவர வேண்டுமாடா பாண்டியாடே.
புதுக்கோட்டை சீமா தாண்டா பொன்னமராவதி ரொட்டு வழி, புதுக்கோட்டை சீமா தாண்டா பொன்னமராவதி ரொட்டு வழி, இந்த ஊரு தேசமாடா வண்டி ஐயா நீ அடி வர வேண்டும் மாடா வண்டி ஐயா.
ஓடியா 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 எதிரி எதிரி எதிரியா டி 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 புதுக்கோட்டை எல்லா யடா புதுக்கோட்டை எல்லா யடா பொன்னமரபது ரோட்டு வழி புதுக்கோட்டை சிவா யடா பொன்னமரபது ரோட்டு வழி எந்த ஒரு தேசமாடா பாண்டியா ஆடி வர வேணுமாடா பாண்டியா.
ஏ
எப்படி விடு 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 ஓடியா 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 எதிரி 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 எதிரி.
ஏ புதுக்கோட்டை சீமா தாண்டா பொன்னமராவதி ரொட்டு புதுக்கோட்டை சீமாதாண்டா பொன்னமாதாதவன் என்று வழி உனது கனி வாழ வழி பாண்டியையா ஆடி வர வேண்டும் ஆட பாண்டியையா.
ஏய் ஏய் காட்டகலக்கே வேணும் கருணாயே ஓட்டே வேணும், காட்டகலக்கே வேணும் கருணாயே ஓட்டே வேணும், செட்டிக்க கலை தீவண்டி பாண்டியா சென்னாயே ஓட்டே வேணும் பாண்டியா. டேய் ஓ ஓ போ விடுமா,
காட்ட கலக்க வேணும் கருணாயே முன்னெடுப்பு, காட்ட கலக்க வேணும் கருணாயே முன்னெடுப்பு, செடிய கலக்க வேணும் பாண்டியையா அந்த சன்னானே முன்னெடுப்பு பாண்டியையா.
விடு விடு. அதிகருவி சேருவா செய்யாதே முடிக்கிறவா, அதிகருவி சேருவா செய்யாதே முடிக்கிறவா, கொட்டிலைக்கு கொல்லி மலை பாண்டியா குடரைக்கு வேண்டுமாடா பாண்டியா. அப்படி சாமி வந்தா முதல்ல விடணும். எங்க ஆடுற சாமியில் உங்கள் பிள்ளை இல்லை, அது எங்கள் பிள்ளை. அதனால் ஆடுற தெய்வத்தை பிடிச்சி வச்சுக்கின்னு தெய்வ கொத்தமாயிரம் அப்புறம் எங்களை தேடி இங்கே வரமா இருக்கணும். எத்தனை தெய்வத்தை அழைத்தாலும் மதுரை உத்தங்குடி பாண்டிய லட்சத்தை அதனால ஓடி வரணும். ஏன்னா அது ஆசைப்பட்டு வர்றது, மதுரை பாண்டிமணி ஆசைப்பட்டு வர்றது. நான் இந்த பிள்ளை அழைக்கும் பொழுது வரணும். யாரும் பிடிக்கக்கூடாது. விடு அப்படியே விடு, தள்ளி வா, விடு தள்ளி வா. எல்லா சாமியும் தள்ளி வந்து அப்படியே உட்காரு, கீழே கீழே உட்காரு. உன்னை அழைச்சதுக்குன்னு வந்தவர் சந்தோஷம். எத்தனை தெய்வத்துக்கு திருநீர் போடலாம், ஆனால் மதுரை பாண்டிக்கு விபூதி போடக்கூடிய அதிகாரம் எனக்கு கிடையாது. உன்னோட பிள்ளை அப்படியே உட்காரு, கீழே கீழே உட்காரு. படியா சொன்ன சொல்லுக்கு கட்டுப்படுவதுதான் மதுரை பாண்டி. இல்லடா பாண்டி, அப்படி கீழே உட்கார்றா, உட்காரு கீழே உட்காரு, உட்காரு கீழே.